கேளாதலிக்கும் முன் கேடில் புகழை கேடு செய்யாதல் அருணாச்சலா, நைந்தழிக்கனியா நல்லநிலை பதத்தில் நாடியிற்கொள் நலம் அருணாச்சலா, நோக்கிய கருதிமை தாக்கிய பக்குவம் ஆக்கினி ஆண்டல் அருணாச்சலா, என்போலும் தீனரை இன்புற காத்தினி என்னாலும் வாழ்ந்தல் அருணாச்சலா. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய. இன்னைக்கு வந்து பகவானோட ஸ்கூல் ஃப்ரெண்டு ரங்கன் பற்றி பார்க்க போகிறோம். அவர் பகவான் மேலே வச்ச பக்தி, அவர் வாழ்க்கையில் நடந்த அற்புதங்கள், பகவானோட அவருக்கு மெய்சிலிருக்கிற ஆன்மீக அனுபவங்கள் நிறையா ஏற்பட்டது, அதெல்லாத்தையும் பார்க்கலாம். ரங்கன் வந்து மதுரையில் வந்து பகவான் அமெரிக்கன் மிஷன் ஸ்கூலில் படிக்கும்போது அவரோட கூட படித்தார். அதுக்கப்புறம் அவர் வந்து பிராமண சுவாமிகளாக அறியப்பட்டு இருந்தபோது 1907 தன்னோட அம்மாவோடையும் ஒய்ஃபோடையும் வந்து தரிசனம் பண்ணுறார். அப்போ வந்து பகவான் ரொம்ப ரெண்டு ஒரு வார்த்தை பேசுறதுல ஒரு வார்த்தை என்ன பேசினார்னா, இந்த அம்மாவில் உங்களுக்கு தெரியறதான்னு பழனிசுவாமிகிட்ட கேட்குறார். பழனிசுவாமி தலையாட்டுறார். என்ன ரீசன்னாக்க, ரங்கன் பார்க்கறதுக்கு முன்பே அவள் அம்மா வந்து பவழக்குன்றில் வந்து 1890s வந்து ஒரு தடவை பகவானை தரிசனம் பண்ணியிருக்கான். அப்போ பகவான் ரொம்ப பேச மாட்டார். இவர் பழம் வாங்கிப்பாரான்னு அவள் அம்மா வந்து பழனிசுவாமிகிட்ட டிரான்ஸ்லேட்டர் மாதிரி கேட்பா. அப்போ பகவானே கை நீட்டி அவள்கிட்டேருந்து வாழைப்பழம் வாங்கிட்டு இருக்கார். ரங்கனுக்கு வந்து ஃபேமிலி வந்து குடும்ப சம்சாரம் ரொம்ப ஜாஸ்தி, குடும்ப பாரங்கள் வந்து ரொம்ப ஜாஸ்தி. அதனால் அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னாக்க, நிறைய கடன் அந்த மாதிரிலாம் வந்து உழண்டுட்டு இருந்தார். ஒரு சமயம் வந்து அவருக்கு வேலை இல்லாமல் இருந்தது. அப்போ வந்து வேலை தேடி அவர் வந்து மெட்ராஸ்க்கு போகிறதுக்கு இருக்கும் பொழுதும் நடு வழியில் வந்து பகவானை வந்து திருவண்ணாமலையில் வந்து இறங்கி பார்க்குறார். பார்த்துட்டு மெட்ராஸ்க்கு போகும்போது வந்து ஆற்றுல எல்லாருக்கும் பணம் கொடுத்துருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு பகவான். நீ எப்படி வேணாலும் இருந்துடலாம், அவளுக்கெல்லாம் பணம் கொடுத்துட்டு வந்திருக்கியான்னு. ஏதோ கொடுத்துருக்கேன் பகவான் அப்படின்னு சொல்லிட்டு போகிறார். ஆனாலும் அந்த பணம் தீர்ந்து போய்டுறது. அதை வந்து இவரோட பிரதர் வந்து பகவான்கிட்ட பின்பு வந்து சொல்கிறார். இவர் மெட்ராஸில் போய் ஜாப் சர்ச் பண்ணி ஜாபும் அமையலை. அப்போ திருப்பி திருவண்ணாமலை வரும்போது ரொம்ப சோர்ந்து இருக்கார். நீ கொடுத்துட்டு போகிறேன், எனஃபாக கொடுத்துருக்கேன்னு சொன்னேன், ஆனால் உன் தம்பி வந்து எல்லா பணமும் அப்போவே அவன் போய் கொஞ்ச நாள்லேயே தீர்ந்து போயிடுத்தா, அவெல்லாம் ரொம்ப கஷ்டம்தான் பட்டான்னு சொன்னானே அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ வந்து ரெங்கனுக்கு என்ன சொல்கிறதுன்னு சொல்ல ரொம்ப தயங்கி நிற்கிறார். அவருக்கு வந்து ரொம்ப வேதனையாக இருக்குது. அப்புறம் பகவான் வந்து அதை பகவான்கிட்ட அவர் வந்து பரிபூர்ண சரணாகதியை பண்ணதுனால எனக்கு இது வேணும் இது அப்படிலாம் கேட்க மாட்டார். அப்படியே பகவான் பார்த்துப்பார் அப்படிங்கிற பரிபூர்ண நம்பிக்கையோடு அவர் இருப்பார். அப்படி இருக்கிறச்ச என்ன ஆகுது அப்படின்னாக்க, கந்தாசிரமத்தில் இருந்தார் பகவான். அப்போ படுத்துன்னு இருக்கிறச்ச வந்து ரெங்கனுக்கு வந்து தூக்கம் வரல. இவர் பாட்டுக்கு படுத்துன்னு இருக்கார், பகவான் பாட்டுக்கு படுத்துன்னு இருக்கார். நடுராத்திரியில் பகவான் வந்து எழுந்துன்னு வந்து, ரெங்கா தூக்கம் வரலையா, பணம் வரணுமா, உனக்கு 10,000 வந்தால் போருமா அப்படின்னு சொல்லி கேட்குறார். அப்போ வந்து ரெங்கனுக்கு வந்து பகவானோட அனுகிரகம்னு இதை அவர் உணர்றார். கொஞ்ச நாள்லாம் அவருக்கு வந்து ஒரு ஆட்டோமொபைல் கம்பெனியில் வந்து வேலை கிடைக்கிறது. அதில் எப்படி அப்படின்னாக்கா, ஒரு பஸ்ஸு அந்த ஆட்டோமொபைல் கம்பெனியில் சேல்ஸ் பண்ணி கொடுத்தாக்க இவருக்கு வந்து கமிஷன் கொடுப்பா. அந்த கமிஷன் 2-3 பஸ்ஸு முதல் மாதம் அவர் வந்து பண்ணி கொடுத்த வேலை பண்ணி கொடுத்ததுல 10,000 எக்ஸாக்டாக பகவான் சொன்ன அமௌண்ட் கிடைக்கிறது. அந்த காலத்தில் அது ஒரு பெரிய பணம். அதை வச்சு அவரோட 2 பொண்ணுக்கும் அவர் கல்யாணம் பண்ணி கொடுக்குறார். ஆனால் அதுக்கப்புறமும் ஆன் அண்ட் ஆஃப் அவருக்கு இந்த பணப்பிரச்சனை இந்த மாதிரிலாம் இருந்துட்டு இருக்கு. ஒரு தடவை சிங்கப்பூர் போகணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுறார். பகவான்கிட்ட பர்மிஷன் கேட்கலாம் அப்படின்னு போனாக்கா பகவான் வந்து பார்ப்போம் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி எப்போ அது கொடுக்கவே இல்லை. ஏன்னா இந்த டிவோட்டிக்கு அங்கே போனாக்கா ரொம்ப சஃபரிங் இருக்கும் அப்படிங்கிறது பகவானுக்கு ஞான திருஷ்டியில் தெரிஞ்சிருக்கு. அதனால் கடைசி வரையும் அவர் அப்ராடில் அனுப்பாமல் தன் கிட்டேயே தான் வச்சுட்டு இருந்தார். ஏன்னாக்கா அங்கே போய் அவர் வேலை தேடி இன்னும் சஃபர் பண்ணியிருப்பாரோ என்னமோ. ஆனால் இங்கே அவருக்கு ஆன் அண்ட் ஆஃப் அப்படியே லைஃப் வந்து ஓடிட்டு இருந்தது. அவரோட பையனுக்கு இந்த சமயத்தில் ஒரு தடவை என்னாச்சு அப்படின்னாக்கா ஒரு பாம்பு கடிச்சிருத்தோம். அப்போ வந்து மதுரையிலேருந்து அவுட்ஸ்கர்ட்ஸில் இருந்ததுனால ராத்திரியில் அவளால் மெடிசின் இதுக்கெல்லாம் கூட போக முடியல. அப்போ அவள் விபூதி ஏற்றுட்டு பகவானோட ஃபோட்டோ முன்னாடியே அந்த குழந்தைய வச்சுட்டு அவர் வந்து மனமுருக ஒர்ஷிப் பண்ணிக்கிறார். அப்போ வந்து கொஞ்ச நாளைக்கெலாம் வந்து யாரோ ஒரு பகவான் வந்து என்னோட காலை தட்டுற மாதிரி எனக்கு தோணித்துன்னு அந்த பையன் சொல்லும்பொழுது அவர் வந்து நீ பொழைச்சுன்றுவேன்னு சொல்கிறார். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு எப்படியோ கஷ்டப்பட்டு டாக்டர்கிட்ட போய் பார்த்தாக்கா அவர் டாக்டர் வந்து பாய்சன் இப்படி ஏறி இருக்கு அப்படி ஏறி இருக்கு பொழைக்கிறது கஷ்டம்லாம் சொல்கிறார். இவ ஏதோ ட்ரீட்மெண்ட் கொடுக்குறார். ஆனால் அந்த ட்ரீட்மெண்ட்லேயே எஃபெக்டிவ் ஆகி அந்த பையன் பொழைச்சிடுறான். அப்போவும் அந்த டாக்டர் சொல்கிறார் இந்த காலை வந்து ஆம்புடேட் பண்ணுற மாதிரி இருக்கும்னு. அதுக்கும் நெசசிட்டி இல்லாமல் அந்த பையன் வந்து பொழைச்சிடுறார். இந்த மாதிரி பகவான் வந்து அவரோட வாழ்க்கையில் நிறையா அவள் ஃபேமிலியே வந்து பகவானை சரணாகதி பண்ணி தான் இருந்துட்டு இருந்திருக்கா. இதில் ஒரு தடவை என்னாச்சு அப்படின்னாக்கா ரெங்கனுக்கு வந்து பகவானை பார்க்கணும் அப்படிங்கிறதுல ஒரு ரொம்ப ஒரு தாபம் உண்டு. வீக்கெண்ட் அந்த மாதிரிலாம் வந்துடுவார் திருவண்ணாமலைக்கு. ஒரு தடவை வந்து வரும்போது என்ன ஆயிடுச்சுனாக்கா விழுப்புரம்ல வந்து என் ரூட் வந்து திருவண்ணாமலை ட்ரெயினை வந்து அவர் மிஸ் பண்ணிடுறார். மெட்ராஸ் போனோம், பகவானை பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு திருவண்ணாமலை ட்ரெயினை மிஸ் பண்ண உடனே தனக்கு தெரிஞ்ச ஸ்டேஷன் மாஸ்டர்கிட்ட சொல்லி ஒரு குட்ஸ் ட்ரெயினில் ஏறின்றார். குட்ஸ் ட்ரெயின் அங்கே நின்னுது விழுப்புரம் ஸ்டேஷனில், அதனால ஏறிட்டார். ஆனால் திருவண்ணாமலையில் இவரோட ஃப்ரெண்டு ஸ்டேஷன் மாஸ்டர் தானே, விழுப்புரம்ல ஏறியாச்சு, ஏற்றி விட்டாச்சு. இங்கே வந்து அதே இன்ஜின் லோக்கோமோட்டிவ் டிரைவர் வந்து அதே மாதிரி வந்து லோக்கோமோட்டிவ் பைலட் வந்து அப்படி நிற்பார் அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ வந்து அதனால என்ன இருக்குனாக்கா அந்த காட்டை சொல்லி ஏதோ ஸ்லோவாக தான் பண்ணுறாரு அவர் திருவண்ணாமலை ஸ்டேஷனில். ஸோ ஏன்னா அவள் ஃபுல்லாக நின்னா அப்போ அந்த காலத்தில் வந்து கொஸ்டின் பண்ணுவாள். ஸோ வந்து அப்போ வந்து சிக்னல் இல்லாமல் அப்போ வந்து ஸ்லோவாக இது பண்ணும்போது இவர் இறங்கும்போது அப்படியே கீழே உழுந்து ஸ்டோன்லாம் குத்தி இப்படி ஆச்சு. அப்போ வந்து பகவானை வந்து அந்த கோலத்தில் வந்து தரிசனம் பண்ணுறார், வந்து ரத்தமாக வழியிறது, என்னது இதெல்லாம் அப்படின்னு கேட்குறார் பகவான். இந்த மாதிரி விழுப்புரத்தில் வந்து இந்த மாதிரி இது பண்ணிட்டேன் அப்படின்னா ஏன் நீ அங்கேயே நினச்சிக்கலாமே என்ன அப்படின்னு சொல்லி பகவான் சொல்கிறார். அப்போ சொல்கிறார், இல்லை எனக்கு ஒரு தாபம் அப்படின்னு. ஓ அதுக்கு சொல்கிறியா நீ, அப்போ தாபமும் சரிதான், ஏன்னா வந்து தரிசனத்தை விட தரிசனம் கிடைக்கணுமே கிடைக்கணுமேங்கிற தாபம் வந்து ரொம்ப பெருசு அப்படின்னு சொல்லி பகவான் எக்ஸ்பிளைன் பண்ணுறார். இப்போ இவரோட லைஃப்பில் வந்து இவரும் வந்து அந்த மாத்திருபூதேஸ்வரர் டெம்பிள் கும்பாபிஷேகத்தை வந்து பார்த்துருக்கார். அப்போ வந்து என்னன்னாக்கா அந்த கும்பாபிஷேகத்துக்கு வந்து தேவக்கோட்டையில் வந்து பணம் கலெக்ட் பண்ணலான்னு ஒரு சமயம் வந்து சின்ன சுவாமிகள் வந்து போகிறார். சின்ன சுவாமிகள் போகும்பொழுது வந்து என்ன ஆகுது அப்படின்னாக்கா, ரெக்கமெண்டேஷன் லெட்டர் பகவான் எழுதி தரணும்னு நினைக்கிறார். பகவான் எழுதி தரல. அப்புறம் வந்து எல்லா டிவோட்டிஸ்லேருந்தும் ரெக்கமெண்டேஷன் லெட்டர் வாங்கிட்டு போகும்போது அந்த லெட்டர்ஸ் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் ஒரு டிவோட்டி ஆற்றுல தங்கும்பொழுது தொலைஞ்சு போய்டுறது. தொலைஞ்சு போல அந்த டிவோட்டியை வாங்கி வச்சுன்றார். ஏன்னா இதெல்லாம் பண்ணாதீங்கோ, பகவானுக்கு இதெல்லாம் பிடிக்காது அப்படின்னு. இவர் வந்து சின்ன சுவாமிக்கு வந்து என்னென்னா பகவானே லெட்டர் எழுதி தரணும் அப்படின்ட்டு ஒரு ஆசை. அப்போ வந்து அந்த ஒரு மெசேஜை வந்து அனுப்புகிறார். அந்த மெசேஜ் டெலிகிராமை வந்து இவர் படிக்கிறார் ரெங்கன். எங்கன்னா திருவண்ணாமலை ரமணாசிரமத்தில். அப்போ வந்து பகவான் சொல்கிறார், ஓஹோ நான் லெட்டர் எழுதி தரணுமாக்கும் ரெக்கமெண்டேஷன் அப்படின்னு சொல்லி பகவான் வந்து அதை தரவே இல்லை. ஆனாலும் எப்படியோ பின்னாடி வந்து அது கலெக்ட் ஆகி அந்த கும்பாபிஷேகம் நடந்தது. அது வேறு விஷயம். ஸோ இந்த மாதிரி வந்து ரெங்கன் வந்து பகவானோட பரிபூர்ண அனுகிரகத்தை நிறைய சந்தர்ப்பத்தில் ஃபீல் பண்ணியிருக்கார். இவர் ஃபீல் பண்ணதுனால ஆர்வ கோளாறுல என்ன பண்ணிடுவார் அப்படின்னாக்க, இவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் திருவண்ணாமலையில் போய் ரமண பகவானை தரிசனம் பண்ணுங்கன்னு அனுப்பிச்சிடுவார். இதில் ஒரு தடவை என்னாச்சு அப்படின்னாக்க, இவரோட ஆர்த்தடாக்ஸ் ஃப்ரெண்ட் ஒருத்தர் அனுப்பும் பொழுதோ அவர் வரும்பொழுது பகவான் அப்போ ஸ்கந்தாசிரமத்தில் இருந்த டைம் தான். இவர் வந்து பகவான் வந்து ஆனியன்ஸ் கட் பண்ணிட்டு இருக்கார். அன்னைக்கு வேற ஏகாதசி வேற. இந்த ஃப்ரெண்டுக்கு ரொம்ப கோவம். உடனே பகவானை பார்க்காம வந்துட்டு, நீ என்ன வந்து மகாத்மா இதுன்னு சொன்னால் சரி, அவர் பூஜை புனஸ்காரம்னு பண்ணிட்டு இருப்பாருன்னு பார்த்தாக்க ஏகாதசி அன்னைக்கு வெங்காயத்தை கட் பண்ணிட்டு இருக்கார் அப்படின்னு அந்த டிவோட்டி சொல்றார். ஸோ எல்லாராலையும் பகவானோட அந்த அத்தியாசிரமி அப்படிங்கிற நிலைமையை உணர முடியாது அப்படிங்கிறத இவர் வந்து ரெங்கன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக புரிஞ்சுக்கிறார். ஓ, பகவானோட ஸ்டேட் அப்படிங்கிறது இதுதான், அதை வந்து எல்லாராலையும் அவ்வளோ ஈஸியாக உணர முடியாதுங்கிறத புரிஞ்சுக்கிறார். இதுக்கு நடுவில் என்னன்னா, அந்த ரெங்கனோட பையன் வந்து பெருசாக வளரும் பொழுது என்னன்னாக்கா, அவர் வந்து ஒரு காவியம் இது மாதிரி பொயட்ரி மாதிரி எழுதுறார். அதாவது என்னன்னாக்கா, பகவானுக்கு விவாகம் பண்ணி வைக்கிறார். யாரோடனா ஞானக்கன்னிகையோட ஒரு கவிதை நயம் பொங்க பகவானுக்கு நிறையா ஸ்லோகம் எழுதுறார். அதில் வந்து ஒரு ஸ்லோகத்தில் வந்து என்ன சொல்றார் அப்படின்னாக்கா, ஸ்லோகம்னா என்ன, தமிழில் பாட்டு எழுதுறார். அந்த பாட்டு நான் வந்து பகவானுக்கு முன்னாடி வாசிட்டு காமிக்கும் போது என்னன்னாக்கா, ஒரு இடத்துல என்ன வருது, பகவானோட மதர் அழகம்மை பார்க்கும் பொழுதோ நீ திருச்சுழி பூமிநாதர் லிங்கேஸ்வரரானா நீ தரிசனம் கொடுத்த, லிங்கமாவே நீ ஆன சிவன் லிங்க ஜோதியே நீ அப்படின்னு ரமணர் வந்து புகழுறார் அந்த பையன். அப்போ வந்து உடனே மற்ற டிவோட்டிஸ்லாம் இந்த மாதிரி ஒரு பயோகிராஃபி இல்லையே, இது எங்கேருந்து இவர் எழுதியிருக்கார் அப்படின்னு சொல்லி கேட்குறா. அப்போ வந்து பகவான் வந்து அது கரெக்டு தான், உனக்கு யார் சொன்னா அப்படின்னு பகவான் வந்து சொல்கிறார். ஏன்னா பகவான் முன்னாடி தான் வாசிக்கிறார் அவர் பையன், ரெங்கனோட பையன். மற்ற டிவோட்டிஸ்க்கெலாம் ஆச்சரியம், இது எங்களுக்கெல்லாம் தெரியாதே, எப்போ நடந்தது எப்போ நடந்ததுன்னு எல்லாரும் ஆச்சரியமாக கேட்கும்போது, இது நடந்தது வாஸ்தவம் தான், உனக்கு யார் சொன்னான்னு கேட்குறார். எனக்கு எங்கள் அப்பா சொன்னார் அப்படின்னு ரெங்கன். உனக்கு யார் சொன்னான்னு ரெங்கன்ட்ட கேட்குறார். எனக்கு உங்கள் அம்மா மதுரை அழகம்மா தான் சொன்னா அப்படிங்கிற. எப்போ மதுரை அழகம்மா வந்து சொன்னா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஒரு நாள் வந்து நீங்கள் வந்து போயிட்டு வாக்கிங்க்கு நானும் மதுரை அழகம்மாலும் இருந்தோம். ஏன்னா அவெல்லாம் ஒரே மதுரையில் ஒரே ஸ்கூலில் படித்து பக்கத்தில் பழக்கம் தானே, அதனால் ரெங்கான் தான் கூப்பிடுவா மதுரை அழகம்மாலும். அப்போ சொன்னால் ஒரு தடவை என்னாச்சு அப்படின்னாக்க, நான் பாட்டுக்கு உட்காந்துட்டே இருந்தேன், ரமணனை பார்க்கும்பொழுது பார்த்தாக்க திருச்சுழி பூமிநாதேஸ்வரர் லிங்கம் மாத்திரம் தெரிஞ்சுது, ரமணரே தெரியல. சரி இதோட போயிடுவாரோ ரமணர் அப்படின்னு மதுரை அழகம்மா பயந்துருக்கா. அதுக்கப்புறம் திருப்பி ரமணரா தரிசனம் கொடுத்தா, என்னடா ரமணா இப்படி இருக்கேன்னு, என்ன நீ தான் எனக்கு இப்படி காட்சி கொடுத்தியான்னு கேட்டால் ரமணர் அதை பற்றிலாம் ஒன்றும் பேசவே இல்லை.
வாயே திறக்கலை அப்படின்னு சொல்லி அந்த அனுபவத்தை மதுரை அழகம்மா சொல்லி அதை ரெங்கன் தெரிஞ்சுட்டு அதை வந்து தன் பையனுக்கு சொல்லி அந்த பையன் வந்து அந்த பகவானோட விவாகம் ஞான கன்னிகையோட அப்படின்னு சொல்லி ஒரு அழகான தமிழ் செய்யுள்ள இதை வந்து கொண்டு வரார். இந்த மாதிரி வந்து பகவானோட அற்புதங்களை நேராக கண் கூட பார்த்துருக்கார். பகவானுக்கு வந்து தன்னை வந்து ஈஸ்வரன்னு சொல்லிக்கிறது பிடிக்காது. அதாவது இவரோட பிரதரின்லா, ரெங்கனோட பிரதரின்லா வந்து ஒரு தடவை வந்து தன்னோட ஃப்ரெண்டை கூட்டிட்டு அருணாச்சல மலையை வந்து கிரிப்பிரதட்சணம் பண்ணுறார். ரமணரும் அப்போ பண்ணுறார். அந்த காலத்துலலாம் அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தார். அப்போ என்னாச்சு அப்படின்னாக்க, இப்படி கிரிப்பிரதட்சணம் பண்ணும்பொழுது ஒரு இடத்துல வந்து இந்த மலை சாதாரணம் கிடையாது, ஈஸ்வரனே இந்த ரூபத்தை கொண்டுன்னு வந்திருக்கார் அப்படின்னு இந்த ரமணரோட பிரதரின்லாவோட ஃப்ரெண்டுக்கு ரமணர் எக்ஸ்பிளைன் பண்ணுறார். அவர் அப்படியா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது இந்த பிரதரின்லா டக்குன்னு ஒரு ஆர்வமாக என்ன சொல்லிடுறார், என்ன அப்படியான்னு கேட்குற, உனக்கு முன்னாடி இருக்கிற ஈஸ்வரனை தரிசனம் பண்ண வேண்டாமா அப்படின்னு சொல்லி கேட்குறார். அப்போ வந்து அவர் பகவானுக்கு கோவம் வந்துடுது, போதும் போதும் அப்படின்னு வந்து ரங்கனோட பிரதரின்லாவை கோச்சுக்கிறார். ஏன்னா பகவானுக்கு வந்து குருவாயூர் அருணாச்சலான அருணாச்சலம் தான் குரு. அதனால அத்வைதத்திலேயே வந்து குரு கிட்ட வந்து அத்வைதம் பார்க்காதப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவா. அதனால பகவானுக்கு வந்து மனசு வரல, அருணாச்சலேஸ்வரரோட அத்வைதம் பார்க்கறதுக்கு மனசு வரல. அதனால எப்பவுமே தான் நீங்க தான் அருணாச்சலேஸ்வரர் ஈஸ்வரன் சொன்னாக்க பகவான் வந்து போரும் போரும் அப்படின்னு கோச்சுன்னு சொல்லியிருக்கார். ஸோ அந்த மாதிரி வந்து நிறையா பகவானோட அற்புதங்களை வந்து ரெங்கன் வந்து விட்னஸ் பண்ணியிருக்கார். இதில் என்ன அப்படின்னாக்கா, ரெங்கனுக்கு வந்து அவ அம்மா தெரியும் அப்படிங்கிறதுனால ஒரு நாள் வந்து இவருக்கு அனுகிரகம் தாபம்லாம் கிடைக்காததுனால பகவான் எங்கேயோ போயிட்டார்னு நினச்சிட்டு பாட்டிகிட்ட மதுரை அழகம்மாள் பாட்டிட்டு வந்து எனக்கு வந்து ரமணர்கிட்ட வந்து கேட்டு சொல்லுங்கோ, எனக்கு அனுகிரகம் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டு சொல்லுங்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறார். யார்? ரெங்கன் வந்து சொல்கிறார் சந்தாசிரமத்தில் மதுரை அழகம்மாள்கிட்ட சொல்கிறார். அப்போ வந்து பகவான் உள்ளதான் இருந்திருக்கார், இவர் வாக்கிங் போனான்னு நினச்சிட்டு இருந்திருக்கார். அதனால வந்து என்ன சொல்கிறான் கேட்டியாடா ரமணா அப்படின்னு மதுரை அழகம்மாள் வந்து ரமணர்கிட்டே சொல்லிடுறா. கேட்டியா ரமணா என்ன சொல்லின்னு இருக்கார் பாரு, அனுகிரகம் வேணுமா இவனுக்கு, அனுகிரகம் தருவியான்னு வேற சந்தேகமாக கேட்குறான் அப்படின்னு ரெங்கன் கேட்டாங்கன்னா அவன் என்னவன் ஆச்சே, அனுகிரகம் இல்லாமல் உண்டா அப்படின்னு சொல்லி பகவான் சொல்கிறார். அது வந்து இவருக்கு ஒரு பெரிய ஒரு அனுகிரகமாக, அது பகவானோட வார்த்தையிலேருந்தே வந்தது ஒரு பெரிய அனுகிரகமாக இருக்கு. இதில் என்னென்னா இவரோட கஷ்டங்கள்லாம் வரும்போது சொல்லுவாராம், கஷ்டம்தான், கஷ்டம் மாதிரி தான் தெரியும், ஆனால் அது கனவு தாண்டா ரெங்கா, இந்த உலகத்தில் வந்து சுகமோ துக்கமோ கனவு தான், கனவுல வந்து என்ன நடந்தா என்ன, அதுதான் பரம அத்வைத சத்தியம், அதை நீ மனசில் வச்சுட்டு லோக யாத்திரையை பண்ணணும் அப்படின்னு சொல்லுவார். ஏன்னா ரெங்கனுக்கு வந்து என்னென்னா எல்லாத்தையும் விட்டுட்டு சன்னியாசியாக போயிடணும், சன்னியாசியாக போயிடணும்னு ஆசை. அப்போ வந்து இந்த மாதிரிலாம் பகவான் இன்டைரக்டாக அவரை வந்து திருத்துவார். அதாவது ஹவுஸ் ஹோல்டராக இருக்கும் பொழுதோ ஃபேமிலியெல்லாம் வளர்த்துட்டு அதுக்கு நடுவுலையே ஞானம் அடையிறது ஈஸி. ஏன்னா எங்கே போனாலும் நீ மனசை கொண்டு தான் போகிற, அதனால நீ வந்து இங்கேருந்து பண்ணுறதும் காட்டில் போய் பண்ணுறதும் ஒன்று தான். இன்ஃபேக்ட் காட்டில் போனாக்கா இன்னும் விலங்குகள் பயம் அது இதுன்னு தான் வருமே தவிர இந்த மனசு வந்து எங்கேயுமே ஸ்டடியாக நிற்காது. மனசை அடக்கிறதுக்கு மனம் எங்கிருந்து எழுந்ததுன்னு பாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறார். பகவான் வந்து எல்லா இடத்துலையும் வந்து ஒரு ஒரே சமயத்தில் பல இடத்துல தரிசனம் கொடுக்கறதுங்கிறது ரங்கன் வந்து ஸ்கந்தாசிரமத்தில் இருக்கும்போது அனுபவிச்சிருக்கார். இந்த மாதிரி பகவானோட பிராணிக் பாடி அப்படிங்கிறத குஞ்சு சுவாமிகள் சொன்ன மாதிரியே ரங்கனுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு அனுபவம் ஏற்பட்டிருக்கு. அதாவது என்னன்னாக்கா, பகவான் ஒரு நாள் வந்து ஸ்கந்தாசிரமத்தில் தூங்கின்னு இருக்கார். அப்போ வந்து தூங்கின்னு இருக்கும் பொழுது சரி பகவான் தான் தூங்கின்னு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து இறங்கி வாக்கிங் போகும்போது பகவான் எழுத்தாப்புல வரார். எழுத்தாப்புல வராருன்னு நமஸ்காரம் பண்ணிட்டு திருப்பி ஸ்கந்தாசிரமத்துக்கு வந்தா திண்ணையில உட்காந்துருக்காரு பகவான். சரி திண்ணையில தானே உட்காந்துருக்காரு நமஸ்காரம் பண்ணிட்டு உள்ளே போனால் திருப்பி அங்கே அப்படியே ஒரே மாதிரியே தூங்கின்னு இருக்கார். ஸோ இதெல்லாம் பகவான்கிட்ட போய் கேட்டாக்க நீங்கள் தான் இப்படி பல ரூபமாக காட்சி கொடுக்குறீங்களா ஒரே சமயத்தில் அப்படின்னு சொல்லி கேட்டாக்க சொல்கிறாள் இந்த அனிமா மகிமா அந்த மாதிரி. அப்போ பகவான் வந்து அதை சித்தியெல்லாம் அவர் வந்து என்கரேஜ் பண்ண மாட்டார். அவரை சுற்றி நிறையா அவரோட ஞான பிரகாசத்தினால ஞான வித்தியினால சுற்றி அந்த ஒரு அம்பாலோட பிரவாகம் இருக்கிறதுனால நிறைய அந்த மாதிரி இன்சிடென்ட்ஸ் நடக்கும். ஆனால் பகவான் வந்து அதை வந்து ஒத்துக்க மாட்டார். அதே மாதிரியே இந்த சுச்சுவேஷன்லேயும் வந்து ரங்கனுக்கு வந்து அவர் பதில் சொல்லவே இல்லை. இந்த மாதிரி பகவானோட பல அற்புதங்களை வந்து பார்த்த ஸ்கூல் ஃப்ரெண்ட் ரங்கனோட அக்கௌண்ட்ஸ் வந்து one of the first accounts in power of presence David Godman புக்கில் இருக்குது. இன்னும் நிறையா சொல்லிகிட்டே போகலாம். இது இவரோட பார்ட் 2 வந்து முடிஞ்சால் பின்னாடி சொல்கிறேன். இப்போ இதோட பொன்னொழில் பார்த்து பாடுறேன் ரமணரோட ரமண ஸ்துதி பஞ்சகமில். அதை கேட்டுட்டு போங்க. இவ்வளோ நாள் கேட்டவா அது ஒரு 2 ஸ்டான்ஸாக சொல்லிடுறேன், கேட்டுட்டு போங்க. பொன்னொழிர் வடிவினானே பூரண வதனத்தானே தன்னரும் சுவானுபூதி தரையலாம் மணக்க ஏழை உன்னரும் புகழை கேட்டு உலகெல்லாம் தேடி வந்தேன் என்னருள் இறையே ஞான ரமணனே ஜோதி குன்றே ஜோதியே வடிவாய் நின்ற சோனமா சைலம் தன்னில் வேதிய உருவினோடு விருபாட்ச குகையின் மேவும் ஆதியே அநாதி வைப்பே அமலனே ரமணா என்னை சோதியாத ஆண்டு கொள்வாய் சிற்பர ஸ்வரூபணியே. கௌதமர் போற்றும் கருணை மாமலையை கடைக்கணை தாழ்வாய் அருணாச்சலா, நேசமில் எனக்குன் ஆசையை காட்டி நீ மோசம் செய்யாதல் அருணாச்சலா, என்போலும் தீனரை இன்புற காத்து நீ என்னாலும் வாழ்ந்தல் அருணாச்சலா, லட்சியம் வைத்துள் அஸ்திரம் விட்டனை பக்ஷித்தாய் பானோடு அருணாச்சலா, அருணை என்ற ஞான அருட்கண்ணில் பட்டேன் அருள்வழி தப்புமோ அருணாச்சலா. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய.